Hello dear friends, நான் உங்கள் ஜெய்கண்ணா. க இப்போ நம்ம வீட்டில் பேசும்போதே கூட கலிகாலம் கலிகாலம் அப்படி சொல்லுவாங்க. kaliyugam ரொம்ப முத்திடுச்சு அப்படின்றத சாதாரணமாகவே சொல்லுவாங்க. அப்படி கலிகாலம்னா என்ன, கலியுகம்னா என்ன, கலியுகத்தில் என்னெல்லாம் நடக்கும், kaliyugam எப்படி அது வந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகும், இப்போ எதா எதா இருந்தாலுமே ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும். அப்படி வந்து kaliyugam வந்து முத்தும் போது என்னெல்லாம், kaliyugam மு முத்தும் போது என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலியுகத்தில் வந்து மொத்தம் வந்து பத்து ப்ரெடிக்ஷன் சொல்கிறாங்க. அதில் வந்து நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். என்ன எனக்கு இந்த பத்து ப்ரெடிக்ஷனில் ஆல்மோஸ்ட் நிறைய விஷயம் வந்து நமக்கு நடக்கிற மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்கிற மாதிரியே தெரியுது, எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு அப்படி எதனா தோணுதுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ப்ரெடிக்ஷன் வந்து மனிதர்கள் அவங்களுடைய மெமரி பவர் ஆல்மோஸ்ட் குறைஞ்சி அவங்களுடைய மெமரி பவர் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மைதான். இப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து நிறைய பேரோட ஃபோன் நம்பரே தெரியாது. அண்ணா நம்பர் கேட்டால் கூட தெரியுங்க போய் பார்க்குறேன் அப்படின்றத தான் பார்ப்போம். நமக்கு நமக்கு வந்து நேச்சுராகவே பிரெயினில் வந்து நாலு நிறைய ஸ்டோரேஜ் பண்ணுற அளவுக்கு நிறைய மெமரி பவர் இருந்தாலும் நம்ம வந்து இப்போல்லாம் ஃபோனில் நோட் பண்ணுறது, நோட்டில் நோட் பண்ணுறது, டைரியில் நோட் பண்ணுறது அப்படின்றது தான் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இன்னொன்று சேர்த்துக்கிறோம். இது வந்து எனக்கு தோணுச்சு உண்மையாகவே kaliyugam முத்திடுச்சு போல அப்படின்றது. ரெண்டாவது வந்து கலியுகத்தில் ரெண்டாவது ப்ரெடிக்ஷன் வந்து பணம் இருப்பவர்களை மட்டும்தான் மதிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து பவர், இப்போ எப்படின்னா அந்த காலத்தில் மன்னர்கள் ஆளும்போது மன்னர்கள் அவங்க யாருக்கிட்ட பவர் இருக்கோ அவங்க மட்டும்தான், அவங்களுக்கு தான் அவங்கள மட்டும்தான் மதிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சித்தர்கள், அது போல ஒரு ஞானிகள், அவங்களெல்லாம் மதிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து இப்போ இந்த கலியுகத்துல வந்து யாருக்கிட்ட பணம் இருக்கோ பணம் இருக்கிறவங்களை மட்டும்தான் மதிக்கிறது அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட்ல இருக்கு, போய்கிட்டு இருக்கு. போவாங்க, அதிகமாக பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் மதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மூணாவது ப்ரெடிக்ஷன் வந்து ஆண்களும் பெண்களும் அவங்களோட பழகிறது வந்து ஆல்மோஸ்ட் உடலுறவுக்காகவே செக்ஸுக்காகவே அவங்க வந்து பழகுவாங்க அப்படின்றது, அதாவது லிவிங் டுகெதர். அதுக்காக ரெண்டாயிரம் இப்போ லிவிங்ல இருக்கிறது விஷயம் இல்லை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாவே இந்த போல ஒரு பெண்ணும் ஆணும் வந்து இந்த விஷயத்துக்காக தான் அவங்க வந்து பழகுவாங்க அப்படின்றத சொல்லி வச்சுக்கிறாங்கப்பா. பெரிய விஷயம் இதெல்லாம். இது வந்து மூணாவது ப்ரெடிக்ஷன். நாலாவது ப்ரெடிக்ஷன் வந்து நிறைய சாப்பிடணும் அப்படின்றது பல பேர் இருக்கு, நமக்கு தெரிஞ்ச பல பேர் இருக்காங்க. நிறைய சாப்பிடணும், அதுக்குன்னே நம்ம வந்து உயிர் வாழணும் அப்படின்ற மனிதர்களும் இருக்கிறாங்க. இப்போ வந்து மனிதராக பிறக்கிறதே வந்து ஒரு ஒரு செடி, மரம், கொடி, ஒரு சின்ன பூச்சி, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பிறக்காம மனிதனாக பிறக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது ம மனிதனாக பிறந்தாலும் நமக்குன்னு ஒரு எய்மே இல்லை, நான் சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், சாப்பிட்றது மட்டும்தான் வேலை அப்படின்னு ஒரு அது மட்டுமே என்னோட குறிக்கோள் அப்படின்றத மட்டுமே வச்சுக்கிட்டு நிறைய மனிதர்கள் வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நாலாவது ப்ரெடிக்ஷன். அஞ்சாவது ப்ரெடிக்ஷன் வந்து டேக்ஸ், வரி பணம். மனிதர்கள் மேலே கவர்மெண்ட் வந்து செலுத்துகிற வரி பணம் வந்து எல்லாத்துக்கும் ஏ டு செட், தலைமுடியிலேருந்து கால் அடி பாதம் வரைக்கும் எல்லாத்துக்குமே டேக்ஸ். அதாவது நீர், நிலம், ஆகாயம், காற்று, அந்த பஞ்சபூதங்கள், மனிதன் வாழறதுக்கான அந்த எல்லாத்துக்குமே ஏ டு செட் எல்லாத்துக்குமே டேக்ஸ் போட்டு ம மனிதர்கள் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது உண்மையும் போல. இது வந்து அஞ்சாவது இது. ஆறாவது வந்து இயற்கை சம்பந்தமானது. வெயில்னா அடி பொழந்து கட்டும். இந்த அளவுக்கு எவ்வளோ வெயில்னா இப்போ கூட மணினா ஒரு எட்டு இருக்கும். இந்த இந்த டைம்ல இவ்வளோ அடி வேர்த்து ஒழுகுது. வெயில் அடித்தா ரொம்ப வெயில் அப்படியே ரொம்ப அடிக்கும். அதே போல் மழை பெஞ்சா ரொம்ப மழை பெய்யும். அதை பெ வெயில் அடித்தாலும் சரி, வெயில் அடித்தா ரொம்ப ஜாஸ்தியாக அப்படியே பளிச்சுன்னு அடிக்கும். அதே போல் மழை பெஞ்சாலும் பேய் மழையாக அடி பெய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இது ரெண்டுமே இப்போ நடக்குது. லாஸ்ட்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட நடந்திருக்குது அப்படின்ற போல சொல்லலாம். அடுத்து வந்து ஏழாவது ஏழாவது ப்ரெடிக்ஷன். அது வந்து கண் வந்து நமக்கு வந்து ரொம்ப நார்மலாகவே ரொம்ப சாதாரணமாகவே கண்ணா நார்மலாகவே கண்ணாடி போடுற நிலைமைக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்றது. அதாவது அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு தெளிவான பார்வை இருக்காது அப்படின்றது சொல்கிறாங்க. இப்போல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க ரெண்டு பேருன்றது ரெண்டு பேருன்னு கண்ணாடி போடுற அளவுக்கு வந்துடுச்சு. இது வந்து சாதா நான் அவங்களுடைய பழக்கங்களாகவும் அவங்க ஏற்படுத்திக்கிற ஒரு சில கெட்ட பழக்கங்களாகவும் இந்த மாதிரி அவங்களுடைய பார்வை, கடவுள் கொடுத்த கண்ணு இருந்தாலும் அவங்களுடைய பார்வை வந்து இப்படி போயிடும் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து வந்து எட்டாவது, இது ரொம்ப இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலானது. போலி சாமியார்கள் பணத்துக்காக மட்டுமே. இது வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அந்த மாதிரி எந்த இதுவுமே சொல்லலை. வேர்ல்டுலேயே ஒட்டுமொத்த உலகத்திலேயே பணத்துக்காக பணத்துக்காக மட்டுமே இந்த போலி சாமியார்கள் உலகம் முழுக்க இருப்பாங்க. அவங்க வந்து ஆன்மீகத்தை பரப்பணும், அன்பை பர விதைக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்காம அவங்க வந்து பணத்தை சம்பாதிக்கணும். தெரியும் உங்களுக்கு நிறைய பேர், அது நேம் எல்லாம் சொல்ல வேணாம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு கேட்டால் சாமியார்னு சொல்லுவாங்க. அவங்களோட எய்ம் வந்து பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன். எட்டாவது ப்ரெடிக்ஷன் அது. ஒன்பதாவது வந்து சொந்த அப்பா அம்மாவே வ நம்மளை தூக்கி வளர்த்த அப்பா அம்மாவே அவங்களும் வளர்ந்து அவங்களும் வந்து செட்டில் ஆன பிறகு அவங்களுடைய தேவைகள் முடிஞ்ச பிறகு அப்பா அம்மா வந்து நடு ரோட்டில் அம்போன்னு விட்டுட்டு போகிறது, இது வந்து நேச்சுரலாகவே நிறைய நடக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் நம்மளை சுற்றி எவ்வளோ மு அந்த முதியோர் இல்லம் அது இருக்குதுன்றதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். எங்கேயுமே அப்பா அம்மா கொஞ்சம் நம்ம வந்து பெருசாகி அப்படி வந்துட்டோமா, அதுக்கப்புறம் அப்பா அம்மா கூப்பிட்டு போய் அப்படி விட்டுரு அப்படி விட்டுரு அவங்கள எங்கன்னா கலட்டி விட்டுருங்க அப்படின்றத சா இதெல்லாம் ரொம்ப நேச்சுரலாக இது வந்து இப்போல்லாம் ஒரு சாதாரணமாக அப்பா அம்மா வந்து வீட்டில் இருந்துதான் இருந்துட்டாதான் இப்போல்லாம் பெரிய விஷயம். ஐயோ அது வந்து உண்மைதான். ஃபேமிலியா ஜாயிண்ட் ஃபேமிலியா அப்படி இருந்தால் தான் இப்போல்லாம் பார்க்கறது பெரிய அதிசயம். இது அவங்க அப்பா அம்மா அங்கே இருக்கிறாங்களா தனியாக இருக்கிறாங்களா அப்படின்றது ஒரு நார்மலான விஷயம். அப்பா பசங்களை பெற்று வளர்த்து என்ன பண்ணாலும் அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய கடமைகள் முடிஞ்ச பிறகு அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்தை சேர்க்கறது. இது வந்து ஒன்பதாவது ப்ரெடிக்ஷன். பத்தாவது ப்ரெடிக்ஷன், ஆணோ பெண்ணோ யாரை ஹெல்தி யார் அழகுன்னு சொல்றாங்க, அவங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் யார் அழகுன்னு சொல்லுவாங்கன்னா அழகுன்னு சொல்லுவாங்கன்னா இல்லை அழகுன்னு பார்ப்பாங்கன்னா ரொம்ப யார் செக்ஸியா ரொம்ப கவர்ச்சியா யார் இருக்கிறாங்களோ அவங்கள தான் அழகுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியா. இப்போ நம்ம இதுல கூட சாமி அந்த நம்ம எந்த இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் யாரா இருந்தாலும் சாமிகள் கூட அப்படியே சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்குது. ரொம்ப நேச்சுரலா ரொம்ப நார்மலா அது போலதான் இருக்கும். ஆனா கலியுகத்துல வந்து யாரை வந்து ரொம்ப இது பண்ணுவாங்கன்னா, யார் ரொம்ப அழகுன்னா யார் ரொம்ப அதிகமா கவர்ச்சியா அதிகமா ரொம்ப செக்ஸியா இருக்கிறாங்களோ அவங்கள தான் அழகு அப்படின்றத சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையும் கூட. இப்பெல்லாம் வந்து அந்த அழகுக்காக அவங்க அடுத்தவங்க வந்து நம்மளை இது பண்ணணுன்றதுக்காக நிறைய ரீல் உங்களுக்கு ரொம்ப இது வேணாம், ஒரு ரீல்ஸ் ஒரு ரெண்டு மூணு ரீல்ஸ் பார்த்தாலே தெரியும் அவங்க வந்து அவங்கள வந்து வர்ணிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய ரீல்ஸ் உண்டு. அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக வேணாம். எனக்கு ஆல்மோஸ்ட் இந்த பத்து ப்ரெடிக்ஷனில் வந்து எல்லாமே உண்மையை உண்மை போல தோணுச்சு. உண்மை போல தோணலை, உண்மைதான். எனக்கு வந்து எந்த ப்ரெடிக்ஷனுமே இது வந்து சரியில்லை, இது வந்து தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. எல்லா ப்ரெடிக்ஷனுமே கரெக்டாக சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எதுனா அதே போல் தோணி இருந்ததுன்னா கமெண்ட்ல பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸில் அவங்கள உங்கள் சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறவங்க யாரா இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ பண்ணால் நம்ம ஜெய்கண்ணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.